இப்போ திருட்டுத்தனம் அயோக்கியத்தனத்தை ஒழுங்கா ஓவரா பண்ணிக்கிட்டு சாதிக்கு பாஷாவா சாதிக் பாஷான்ற ஒருத்தனை கட்சியில சேர்த்து அவன் மூலம் டன்னு கணக்கு இங்கே நாடு கடத்துல நான் எல்லா நாடுக்கும் பணத்து ஜாஃபர் சாதிக்கு இல்லைங்க, இந்த ஜா ஜாஃபர் சாதிக்கு சாதிக் பாஷா எல்லாம் கரும்பு முடிச்சுன்னு அவங்க சம்மந்தப்பட்டவங்க தான்.
சாதி ஜாஃபர் சாதிக்
திமுக கடவுள் இருக்கிற சைத்தான் பசங்க தான் அவங்களாம். நான் இல்லைன்னே சொல்லல. இஸ்லாமியராக இருக்கிறவங்க தீவிரவாதின்னு சொல்றது யாருங்க? அப்படி இருக்கும்பொழுது இஸ்லாமியர் ஒரு களங்கம் கற்பிக்கும் பொழுது இஸ்லாமியர் ஒரு செய்யக்கூடிய தவறை இஸ்லாமியர் செய்யக்கூடிய தவறை நான் வந்து சொல்லி காட்டணும் இங்க, கரெக்டுங்களா?
இப்ப பக்கத்துல உட்கார்ந்துருக்கவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏன்னா நாளைக்கு ஒட்டு மொத்தமா உலகளாவிய இஸ்லாமியர்னாலே தீவிரவாதின்னு ஒரு முத்திரை குத்திட்டு போயிடுறாங்க. இருக்கக்கூடிய கா அயோக்கியத்தனம், நாட்டுடைய கருப்பு வளத்தை திருடுறது, நாட்டுடைய இயற்கை வளங்களை திருடுறது, மக்களை சாராயத்தை கொடுத்து கொள்றது, கள்ளச்சாராயம் கொடுத்து கொள்றது, டாஸ்மார்க்கில் நல்ல சாராயம் வாங்கி குடிச்சா சைனீர் கலந்துருக்கு, எல்லாத்தையும் கொல்லக்கூடிய திமுக காரங்க நின்றுக்கிட்டு ஒரு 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 இஸ்லாமியர் நின்றுக்கிட்டு அவன் உலகளாவிய அளவுக்கு வந்து இங்க வந்து ட்ரக்கை வந்து கடத்தல் பண்ணிக்கிட்டு வித்துக்கிட்டு இருக்கிறான். அவங்ககிட்ட இருந்து காசை வாங்கி பிச்சை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி நான் சொல்லும் பொழுது சொல்லிதான் ஆகணும். ஏன்னாக்கா இன்றைக்கு இஸ்லாமிய ஜமாத் கூட்டமைப்புகள் அதை குறித்து அதை குறித்து வந்து இன்னைக்கு பெரிய ஒரு பெரிய ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு.
யாருக்கு பிச்சை எடுத்து திங்கிற?
இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்கள் குற்ற செயலை செய்ய யாரையுமே மசூதிக்குள்ள அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. எதுக்காக நான் சொல்றேன்னா, இவர்கள் செய்யக்கூடிய ஐயக்கித்தனத்தை பேசும்பொழுது நம்ம பேசிதான் ஆக வேண்டியது இருக்கு. நல்லாட்சி நல்லாட்சின்றாரு. முதல்ல முதல்வர் கொடுத்த வாக்குறுதி நூறு சதவீதம் நிறைவேற்றிட்டேன்னு சொன்னார் தெரியுங்களா? அதுவே முதல் பொய். உதயநிதி முதல் கையெழுத்து நீட்டுக்கு முதல் கையெழுத்து போறேன்னு சொன்னாரு. இருக்கக்கூடிய நகையில கொண்டு போய் அடமானம் வைங்கன்னு சொன்னார். இவர் சொன்னது கேட்டு நகையை அடமானம் வச்சு விவசாயிகள் தெருவில் நின்னாங்க. இவர் ஆட்சியில ஓட்டு போட்டு விவசாயிகள் எல்லாத்தையும் குண்ட சட்டம் போட்டு தெருவில் நிப்பாட்டுறீங்க. விவசாய வேளாண் பட்ஜெட் தாக்கல் பண்ற இடத்துல இனிமேட்டு விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்படாதுன்னு ஒருத்தருமே சொல்ல கிடையாது. அதுக்கு சிறப்பு திட்ட செயலாளர் அங்க வராம யாருக்கும் ஆறுதல் சொல்லி அங்க போய் உட்காந்துருக்கிறாரு. இங்க வரணும்ல. பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது உதயநிதி சட்டமன்றத்தில் இல்லாம கழட்டுற வேலையா உங்களுக்கு? கேட்க மக்கள் கேள்வி கேட்கறாங்கல்ல, அப்ப அந்த வேலையை செய்து விட்டு நல்லாட்சி கொடுத்த நல்லாட்சி கொடுத்தன்றீங்களே. இருக்கக்கூடிய ஐயாக்கு போய் திருட்டு போய் எல்லாத்தையும் வச்சு நல்லாட்சியா? எங்க பால்ல இருந்து ஐம்பது காசு திருடுறானுங்க, இது நல்லாட்சியாங்க? பால்ல இருந்து கொழுப்பு திருடுறது ஏன்டா மக்களுக்கு கொழுப்பு கூடி போச்சு. எவனுக்கு கொழுப்பு கூடி போச்சு? நான் அன்னைக்கே சொன்ன திமுக காரன் பேசுற வார்த்தை நல்லா கவனிங்க. மதுவை ஒழிப்போம், சாராயத்தை ஒழிப்போம், கஞ்சாயை ஒழிப்போம் வாங்கி எல்லாத்தையும் எங்க திமுக காரன் பின்னாடி ஒழிச்சு வச்சிருப்பான், தேவைப்படும் போது எடுத்து விற்பான்னு அந்த வித்தா மாட்டிட்டானுங்க. பெரியார் மண் அண்ணா மண்ணுன்னு சொல்லும் போது சொன்ன மண்ணை திருடுவானுங்க பாருங்கனாக்கா மண்ணை திருடுறாங்க. இன்னைக்கு வந்து மூத்த முன்னோடி துரைமுருகன் அம்மா காயிரம் பொண்ணு காயிரம் பேசினார்ல, அவர் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? ஒழுங்காக செயல்படாத நபர்களை கட்சியிலிருந்து எடுத்துருவேன்றாரு. இன்னைக்கு முதல்ல அந்த ஆள் தான் எடுக்கணும். சிவகங்கை மாவட்டத்தில் ரெண்டு குடம் தண்ணிக்கு பெண்கள் பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. நீர்வளத்துறை அமைச்சர் நீங்க தானே, என்ன கழட்டிட்டு இருந்தீங்க? மக்களுக்கு ரெண்டு குடம் தண்ணி கொடுக்க துப்பு கிடையாது. ஆட்சியில் உட்காந்து சிறந்த ஆட்சியில் பேசுறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க ரெண்டு குடம் தண்ணி கலையிறாங்க. எடப்பாடி ஆட்சியில் அப்படி அலைஞ்சாங்களா? நான் கேட்கறேன், ரெண்டு குடம் தண்ணி கொடுக்க துப்பு கிடையாது. நம்ம வருஷம் வருஷம் கட்டிட்டு பேசிட்டு உட்காந்துருக்கீங்களா?
ஆமாமா, ரயில்ல தண்ணி கொண்டு வந்தீங்க மெட்ராஸுக்கு.
இல்ல இது இல்ல இல்ல இது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனை தானே இது.
நெறியாளர் நெறியாளர்
கடந்த ஆட்சியில இல்லையா அந்த
நீண்ட நாள்
மிஸ்டர்
பிரச்சனை?
நீண்ட நாளா இருக்கக்கூடிய
நெறியாளர்
இல்ல சிவகங்கையில அந்த
பிரச்சனையை
நெறியாளர் நெறியாளர்
மாவட்டத்துல இல்ல ஒரு நிமிடம்
இல்லைங்க, நீண்ட நாள் இருக்கக்கூடிய
நீ ஒரு நிமிஷம் எனக்கு
ஒரு நிமிடம் முடிச்சுக்கிறேன்
பிரச்சனை, நீண்ட நாள் இருக்கக்கூடிய பிரச்சனை
நான் உங்களுக்கு தான் பதில் சொல்றேன், அவருக்கு சொல்ற பதில் உங்களுக்கு சொல்றேன்.
முடிச்சுக்கிறேன் வாங்க உட்கார உட்கார சொல்லுங்க.
சென்னைக்கு குடிக்க தண்ணி கொடுக்க துப்பு இல்லாம ரயில்ல கொண்டு வந்த பழனிசாமி பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு இவர். சென்னைக்கு குடிக்க தண்ணீர், குடிநீர், குடிநீர் வாரியம்
காட்பாடியிலிருந்து
இப்ப
கலைஞர் கருணாநிதி உற்பத்தி பண்ணது.
காட்பாடியிலிருந்து இதுக்கு நான் பதில் சொல்றேன்.
இப்ப நான் இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்ல,
காட்பாடியிலிருந்து சென்னைக்கு தண்ணீர் கொடுக்க கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தவர் துரைமுருகன்.
நோ,
முடிஞ்சு போச்சா?
சரியா?
தவறானது.
முடிஞ்சு போச்சா?
வீராணம் தண்ணீரை சென்னைக்கு கொண்டு வரும்
போய்
போய்
பொழுது வீராணம் திட்டம் வீணான திட்டம் என்று சொன்னவர் திருவாளர் திருட்டு ரயில் கருணாநிதி.
போய் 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 போய்
கொள்ளிட
இல்ல இருங்க
போய்
கூட்டு குடிநீர் திட்டத்தை
இல்ல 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 இல்ல
போய் போய்
கொடுத்து
வீராணம்
நீ பா போய்
தஞ்சாவூர்,
திட்டம்
போய் போய் போய்
திருவாரூர், மாயவரம்,
தமிழ் இல்ல இல்ல
வீணான திட்டம் என்று
நாகப்பட்டினம் மாவட்டங்களை
தமிழ் இல்ல
சொன்னவர்
குடிநீர்
பேச
கருணாநிதி.
பஞ்சமின்றி நீக்கியவர் கலைஞர் கருணாநிதி.
திரு திருட்டு ரயில்
நீங்க பேசுங்க
குடிநீர் வாரியத்தை உருவாக்கியவர் கலைஞர்
கருணாநிதி வீராணம் திட்டம்
தமிழ்வேந்தன்
கருணாநிதி.
வீணான திட்டம் என்று சொன்னார்.
பேசுங்க.
நோ,
இல்ல கிஷோர், கிஷோர்,
ஆமாம் சொன்னார்,
போய் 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 போய்
கிஷோர் சார் ஒரு
சத்தியமான உண்மை.
போய் போய் போய்
நிமிஷம். அவர் பேசி இல்ல இல்ல அவர் பேசி கருத்தை நிறைவு செய்யல, முடிக்கட்டும், அப்புறம்
இல்லை இல்லை, ஆமா,
உங்களுக்கு தான் வக்காலத்து வாங்கி பேசுறாரு, பேச
அடுத்து உங்கள்ட்ட வர்றேன் நான்.
இப்போ இவ்வளோ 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 பேசுறாங்கல்ல, பொய் பொய் பொய்ன்னு.
விடுங்க.
ஜெகத்ரட்சன் பணத்தை கொண்டு போய் பணத்தோட ஒழிச்சு வச்சார்ல, உண்மை தானே அது? கேவலம் அல்ல இவங்களுக்கு.
அதுவும் பொய்ன்னுவாங்க.
ஆ இவங்களுக்கு கேவலமாவே இல்லைன்றா. இருக்கக்கூடிய மக்களுடைய இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் திருடுறது, மக்களையும் மண்ணையும் சாவடிக்க வேண்டியது, பணத்தை கொண்டு போய் பணத்தை கூட ஒழிச்சு வச்சிருக்க வேண்டியது, ஒரு தண்ணி கொடுக்க துப்பு கிடையாது. அந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு, மூணு வருஷம் மூணு வருஷம் மூணு வருஷம் இங்க யார் இருக்கா பார்த்தீங்களா?
ஜெயலலிதா பணம் மாரி வச்சு ஆர்கே நகர்ல ஓட்டு கேட்டாங்களே, எவ்வளவு கேவலமானது. பொம்மை செஞ்சு பணம் மாரிக்க வச்சு ஓட்டு கேட்டாங்க.
இல்ல தமிழ்வேந்தன் முடிச்சுக்கிட்டோம்.
ஐயா நியாயத்துக்கு நியாயம், ஐயா
உங்களுக்கு அடுத்து உங்க பார்வை தான் வரும்.
கருணாநிதி
அடுத்த ரவுண்டு உங்கள்ட்ட
நியாயத்துக்கு நியாயம்,
சமாதியில பஜனை
தான் வரேன்.
நியாயத்துக்கு நியாயம்.
பாடினவங்க தானே இவன்.
அநியாயமா
இதுக்கு மேல
இல்ல நீங்க நோட்
நீங்க
பேசலாமா?
நாங்க
பேசுங்க.
கருணாநிதி
பண்ணிக்கோங்க.
பேசிட்டோம்
இல்ல தமிழ்வேந்தன், இல்ல கிஷோர் சார்,
சமாதியில எழுந்துவோ கருணாநிதி எழுந்துவோ கருணாநிதினு பஜனை பாடின கோஷ்டி தானே இந்த
ஆ
ஏங்க?
கோஷ்டி.
இல்ல கடைசி அடுத்து
ஏங்க கொலையா
இந்த
உங்களுக்கு தான் வரப்போது, நீங்க
பண்ணிவிட்டு
தயிர் வடை கோஷ்டி தானே இந்த கோஷ்டி.
குறுக்கிடாதீங்க, முடிக்கட்டும்.
இன்னும் உங்க முதல்வரை,
லெனின்
ஊசி போன தயிர் வடையை வச்சுட்டு
உங்களுடைய கட்சியினுடைய
சரி,
ஊசி போன தயிர் வடையை வச்சுட்டு அவங்க எழுந்துவோ கருணாநிதி எழுந்துவோ கருணாநிதின்னு பாடினவங்க தானே இவங்க.
லாஸ்டான தலைவரை எவன் கொன்னான்னு சொல்றதுக்கு துப்பு இல்ல, மற்றவரை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஆமா ஆமா, முதல்ல உங்க கட்சிக்குள்ள எவன் கொலைகாரன்னு பாருங்க, யாரு கொலை பண்ணாங்கன்னு பாருங்க.
இவங்க இவங்க பகுத்தறிவும் இவங்க பகுத்தறிவு லட்சணமும்
உங்க கட்சியினுடைய தலைவர் ஜெயலலிதா முதல்ல கொலை செஞ்சது யாருன்னு கேளுங்க.
சரி, இல்ல இல்ல லெனின் லெனின் முடிக்கட்டும், அடுத்து வரேன் உங்கள்கிட்ட பேசுங்க. இப்ராஹிம் முடிஞ்சா?
தண்ணி வேணுமா?
அதாவது தண்ணி கொடுக்க மாட்டீங்க தமிழ்நாட்டுக்கு தான் பேசிட்டு இருக்கேன், இருங்க.
இப்ப தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க.
இப்போ நான் என்ன சொல்றேன் ஐயா,
தண்ணி கொடுங்கப்பா.
எங்களுக்கு மானமும்
ஏங்க தண்ணி கொடுங்க,
நீங்க இல்ல இல்ல
கிடையாது வெக்கமும் கிடையாதுன்னு சொன்னவர் டி ஆர்
தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க,
ஐயா, திமுக காரன் எனக்கு தண்ணி காட்ட வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
பாலு. தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க தண்ணி வச்சுட்டோம் பாருங்க.
இல்ல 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 திமுக காரன் எனக்கு தண்ணி காட்ட வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
தண்ணி கொடுங்க முதல்ல.
இங்க பாருங்க, இப்ப நீ என்ன சொல்றேன், நீங்க ஒட்டு மொத்தமா இருக்கக்கூடிய திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களா? கனிம வளம் திருடுறீங்களா? இயற்கை வளம் திருடுறீங்களா? நல்லாட்சின்னு சொல்லி வெக்கமெல்லாம் பேசுறீங்களா? ஒரு ஆட்சி முறை இங்க ஏதாவது ஒரு விஷயம் சரியா இருக்கா? பால்ல இருந்து கொழுப்பு திருடுறீங்க, இங்க விலைவாசி உயர்வை கடுமையா உயர்த்தி வச்சிருக்கீங்க, மாசந்தோறும் மின்கட்டணம் எடுக்கப்படும் சொன்னீங்க, எடுத்தீங்களா? ஏங்க இவ்வளவு பெருவெள்ளத்துல பாதிக்கப்பட்ட பொழுது ஒழுங்கா செயற்பட்டு சிறப்பா செயல்பட்டு இருந்த அம்மா உணவகத்தை மூடுனீங்க. இன்னைக்கு வசதி படுத்தி நீங்க மாதிரி கொள்ளடிச்சு பணம் கோடி கோடியா வச்சிருக்கீங்களா, அவன் வந்து சொகுசா சாப்பிட முடியுங்க.
மூடல.
வெறும் ரெண்டு ரூபா இருந்த ரெண்டு இட்லி சாப்பிட்டு ஒரு குழந்தை பசியாறிடும், மூணு ரூபா இருந்த ஒரு வேளை தயிர் சாதத்தை சாப்பிட்டு பசியாறிடுவாங்க. இது எவ்வளவு முக்கியமான திட்டம். சோத்துல கை வச்சிங்களாடா, இதெல்லாம் உங்களுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்கிறேன். ஒருத்தன் சாப்பிடக்கூடிய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய சாப்பிட்ற சோத்துல கை வச்சு அப்படி ஒரு பொல பொழைக்க சொல்லுது அவங்களுக்கு. அதை வந்து பல மடங்கு நீங்க தானே கொண்டு வரணும். நீங்க என்ன சொன்னீங்க? போட்டிக்கு கலைஞர் உணவகம் கொண்டு வருவேன். நீங்க உங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல இருக்கு, ஐநூறு கலைஞர் உணவகம் கொண்டு வருவேன். நீங்க மூணு வருஷம் முடிவடைஞ்சிருச்சு, முக்கிட்டு கிடக்குறீங்க. அதை கொண்டு வரதுக்கு உங்களுக்கு துப்பு கிடையாதா? அம்மா உணவகத்தை கொண்டு வந்திருக்க வேண்டியதானே. அடிப்படையான விஷயம் என்னங்க? தண்ணீருங்க. தண்ணி கொடுக்க துப்பு கிடையாது, சோறு கிடக்க துப்பு கிடையாது. இங்க இருக்கக்கூடிய சாதி வன்மத்தை ஊட்டிட்டு இருக்கீங்க. வேங்கைவயல் பிரச்சனைக்கு இது வரைக்கும் தீர்வு எட்ட முடியல. ஏன் உன் புள்ள உன் பிள்ளைக்கு தலைக்கு விலை வச்சோன்னு அவ்வளவு போலீஸ் பந்தோபஸ்து கொடுக்குறீங்க. என் மக்கள் வந்து பேண்ட் வச்சு தண்ணி குடிக்கணுமா? தண்ணி உங்களுக்கு குடிக்கிற குடிப்பீங்களா நீங்க பேண்ட் வச்சு கொடுத்தா? இப்போ வரைக்குங்க, இப்போ வரைக்கும் அதுக்கு எந்த தீர்வு எட்டப்படல. இவங்க என்ன சொல்றாங்க? இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை திட்டமிட்டு அழிப்பது யார்? திமுக. வைகோ பதிவு பண்ணிருக்காரு, திருமாவளவன் பதிவு பண்ணிருக்காரு, ஜவஹர்லால் பதிவு பண்ணிருக்காங்க. எல்லா நபர்களும் காங்கிரஸ்ல காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ ஒட்டுமொத்த கட்சிகளையும் அழிச்சு கொண்டிருக்கிற திமுக. அவர்கள் மட்டுமே வளரணும்னு சொல்லிட்டு அறுபத்தஞ்சு சீட்டை இருபத்தஞ்சு சீட்டா மாத்தி வச்சிருக்கீங்க. இங்க நல்லாட்சி கொடுக்குன்னு வெக்கமெல்லாம் பேசுறீங்களே. எடப்பாடி ஆட்சி செய்யும் பொழுது சட்டை கழிச்சு பைத்தியக்கார மாதிரி சுத்துனது யாருங்க? அவர் திராணியை நீங்க அரசியல் அரசியல் எதிர்கொள்ளணும். அரசியலை எதிர்கொள்ள முடியாம சட்டை கழிச்சு திரிய அளவுக்கு வச்சா எடப்பாடி மாசு தானே. அதை சேர்த்து உங்களுக்கு முடிஞ்சா உங்களால அது அரசியலை நேரடியாக விமர்சிக்க முடியல. இது அது அது நோட்டை இது நோட்டன்றீங்களே, நீங்க மட்டும் என்ன செய்றீங்க? மனைவியார் துணைவியார் வாழ்ந்த கதையில நான் பேசட்டுமா?
நான் பேசணுமான்னு கேட்கிறேன். நீங்க மீசா மீசா காலத்துல பூத்த மலர் மலர்ன்றாரு, எதுல பூத்தார் நான் சொல்லட்டுமா? மீசா காலத்துல கைது செய்யப்பட்டாரா? இருங்க, மீசா காலத்தில் கைது செய்யப்பட்ட ஆளை தவிர மீசால கைது செய்யப்பட்ட கிடையாது. ஷா கமிஷன் தெளிவா சொல்லுது எது கைது பண்ணான்ட்டு. இந்த பால்டாயில் கதை, மீசா கதை, இந்த மாதிரி மனைவியார் துணைவியார் கதையெல்லாம் எடுத்து பேச ரஜினியை கலாச்சி இல்லையா? இது வந்து இதை பார்த்தா தாஜ்மஹால் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஏங்க பல மும்தாஜ்கள் அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்குங்க அவர் எப்படி வாழ்ந்தான்ட்டு, அதான் கலாச்சி விட்டு போயிருக்காரு. இது புரியாம இந்த வாங்க அதை பாத்தீங்களா? ஐயோ,
முடிச்சிட்டீங்களா? முதல்
அப்ப உங்க
இந்த முட்டு கொடுக்க இந்த
கட்டம்
ஜெயலலிதாவோட
முட்டு
சுருக்கமா
யோகி திமுக
கொடுக்கறதுக்கு இந்த
அடுத்து போகணும்.
பேசுற மாதிரி ஆயிடும்.
முட்டு கொடுக்கறதுக்கு
இல்ல அடுத்து அடுத்த கட்டம் போகணும்.
கலைஞர் மும்தாஜை பார்த்தாருன்னா
நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க,
என்ன இப்போ
ஜெயலலிதா எத்தனை ஷாஜகானை பார்த்தாருன்னு சொல்லுங்க.
நீங்க தொடருங்க. இல்ல தமிழ்
சரி ஏங்க
இது தவறு இல்ல, தவறு இல்ல.
சார், அடுத்து உங்கள்ட்ட தான் வர்றேன். இருங்க ஒரு நிமிஷம்,
அது அதை அவர் பார்த்து
இது
உங்கள்ட்ட தான்
பேசுவார்.
கேரக்டர் அசாசினேஷன் பண்ணா அப்புறம்
வரப்போறேன்.
ஏங்க
அடுத்து உங்கள்ட்ட வர்றேன்,
திருப்பி பண்ணுவேன்.
சரி இருங்க இருங்க, ஜெயலலிதாவுக்கு கணவர் இருக்காரா இல்லையான்றது நீங்க சொல்லுங்க.
நீங்க பேசுங்க.
சொல்லுங்க, சோபன் பாபுல சொல்லுங்க.
கலைஞர் கலைஞருக்கு எத்தனை பொண்டாட்டிங்க?
நாங்க நானூறு
கலைஞருக்கு எத்தனை பொண்டாட்டி?
இல்ல இப்ராஹிம், இப்ராஹிம்
நானூறு பொண்டாட்டி வச்சுக்குவோம். அதை பத்தி உங்களுக்கு என்ன?
நானூறு பொண்டாட்டி.
தனிப்பட்ட
எது வேணுமோ வச்சுக்குவோம்.
நானூறு பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி வச்சுங்க, அடுத்த பொண்டாட்டி
விஷயங்களை இங்க இல்ல இப்ராஹிம்
ஆ
வச்சுக்காதீங்க சரியா?
தனிப்பட்ட விஷயங்களை இங்க
ஆ
அடுத்த நிலத்துக்கு ஆசைப்படுறது, அடுத்த பொண்டாட்டிக்கு ஆசைப்படுறது.
பேசுறதுக்கான மேடை கிடையாது.
அவர் தாங்க அதை பேசினாரு.
இல்ல தனிப்பட்ட விஷயங்களை நீங்க
ஜெயலலிதா
இங்க அவர்
பர்சனலா எடுக்க,
பத்தி யார் பேசினா?
பேசுறாங்க, ஜெயலலிதா
நாங்க இங்க பேசுறது ஆளுமையை பற்றி பேசிட்டு இருக்கோம்.
ஜெயலலிதா பத்தி யார் பேசினா? ஜெயலலிதா பத்தி யார் பேசினா?
தனிப்பட்ட அவங்களோட பர்சனல் விஷயங்களை பேசுறதுக்கான இடம் இல்லை அது.
பர்சனல் விஷயம் நான் சொல்லுங்க,
நீங்க விஷயத்தை
நீங்க கண்டிங்க.
கலைஞர் சொன்னதை சொல்றேன், கலைஞர் சொன்னது சொல்றேன்.
விஷயத்தை பேசி முடியுங்க.
ராசாத்தி அம்மா பத்தி இப்ப மனோரமா தான் போட்டு கொடுத்தாங்க என் வீட்டுலன்னு சொன்னது கலைஞர். பொது மேடையில் ரஜினி வச்சுட்டு சொன்னாரு. அதனாலதான் ரஜினி கலாச்சி சிரிச்சாரு. இப்ப அந்த வரலாறு இருக்கு, காணொலி இருக்கு, எடுத்து பாருங்க. அதை தெரியாம நீங்க ஜெயலலிதா பத்தி கேக்குறீங்கன்னா நீங்க போய் அதை பத்தி பேசிக்கங்க, நான் அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. கலைஞர் சொன்னது அவர் வாழ்க்கையில் நடந்ததை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன் ஜெய ஜெயலலிதா
நீங்க தான் சொன்னீங்க எத்தனை மும்தாஜை
இல்ல முடிக்கட்டும்,
சொல்றாங்கல்ல,
பார்த்தாங்களோன்னு.
தமிழேந்தன் முடியும்.
ட்ரெயினுக்கு வாங்குறதுக்கு டிக்கெட்டு காசு இல்லாம வக்கல் இல்லாம திருட்டுத்தனமா வந்து நீங்க நாட்டை ஆக்கிரமிச்சீங்க. இவர் எடப்பாடியார் வந்து இதை வந்து ஆஹ் இவர் சபாநாயகர், இவர் அவை கூப்பிட்டு நீக்கிடுவாரு.
இது எல்லாம் தவறானது. இது அவை குறிப்பில் நீங்க நீக்கணும். நீங்க நீக்குங்க.
இல்ல அதை அது மறுப்பு தெரிவிங்க.
ஐயா இதை வந்து கேளுங்க, திமுக உடனே திமுக மாதிரியே பேசுது.
அந்த கருத்து கருத்தை நீங்க ஆதாரம் சொல்லுங்க.
சபாநாயகர் சபாநாயகர் அவர் முதல்ல எந்த கட்சிக்காரங்க? அப்பாவு எங்க இருந்து எங்க ஓடியாந்தாருங்க? இங்க ஓடியாந்து வந்துட்டு அவர் தாங்க சொன்னார், சபாநாயகர் அப்பாவும் சொன்னாருங்க. என்ன சாதியை வளர்த்து சாதியை வைத்து அரசியல் பண்றது, சாதியை வைத்து பிளவு பண்றது, சாதியை வைத்து இங்க சாக்கடை போல ஆட்சி செய்தது கலைஞர் கருணாநிதி. சபாநாயகர் பேசியிருக்காரு அப்பாவு இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. மானகட்டுத்தனமா அங்க பேசிட்டு இப்ப அதே காலில் வந்து உளுந்து வந்து கும்பிட்டுக்கிட்டு கிடக்குறாங்க. ஸ்டாலின் உட்கார வச்சு பகுத்தறிவு பேசுற ஒட்டுமொத்த திமுக காரன் காலில் விழுகிறீங்க பிறந்த நாளுக்கு. ஏன் விழுகிறீங்க? துரைமுருகன் என்ன, அம்மாக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம் பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்க தனியா சினிமாவுக்கு போன்னு சொன்னாரு, கண்டிச்சாங்களா? மலமல்லும் சமூகம் எஸ்சி தானே ஓசி தானே பேசினாரு, அதை கண்டிச்சாங்களா? இது என்னங்க?
எஸ்சி இல்லையா அவங்க? எஸ்சி தானே?
அப்ப நான் பேசணுமா ஒரு சாதி பத்தி எடுத்து?
இல்லை, அப்புறம் என்ன இருக்கு?
இல்லை முடிங்க.
அவனை எல்லாம் எஸ்சினா உங்களுக்கு என்ன அவ்வளவு வலிக்குது?
இதெல்லாம் வரலாறு. அதெல்லாம் ஆளுமையை பத்தி பேச,
ஏங்க எஸ்சினா உங்களுக்கு என்ன அவ்வளவு வலிக்குது? எஸ்சியை பார்த்து நீங்க ஏங்க அவ்வளவு நக்கல்
இன்டரப்ட்
ஆளுமையை பத்தி
பண்றீங்க?
பண்ணாதீங்க,
பேசணும்.
எஸ்சியை பத்தி என்ன நக்கல்
ம்
இன்டரப்ட் பண்ணாதீங்க ஒரு நிமிஷம்.
பண்றீங்க? எஸ்சினா உங்களுக்கு அவ்வளவு
இல்ல முடிங்க
ஆளுமை
இலக்காரம் இருக்கு.
இப்ராஹிம்,
ரத்தம்
பத்தி பேசணும்.
சுருக்கமா முடிங்க, அடுத்து போக வேண்டியது.
இல்ல இருக்கக்கூடிய பைத்தியகரத்தனமான எல்லா ஆட்சி முறையும் செஞ்சு கொடுத்த வாக்குறுதி ஒண்ணுமே நிறைவேற்றாம நல்லாட்சி கொடுத்துட்டோம், அடுத்த முதல்வர் அடுத்த ஆளுமைன்றீங்க. என்ன ஆளுமை இருக்கு உங்களுக்கு? கேட்குறேன், என்ன ஆளுமை இருக்கு? எங்க நாலு பேர் தமிழ்ல தப்பு இல்லாம பேசுறதுக்கே ஆளுமை கிடையாது. துண்டு சீட்டை வச்சுட்டு பேச வேண்டியது. அங்க ஒருத்தர் தமிழுக்காக உயிரை கொடுப்போம் மயிரை கொடுப்போம்னு பேச வேண்டியது. இங்க தமிழருடைய வாழ்வாதாரத்தை வந்து அழிச்சிட்டே இருக்க வேண்டியது. இங்க இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறை தெரியுமா? இங்க இருக்க கலாச்சாரம் தெரியுமா?
சேக்கிழார் எழுதின கம்பராமாயணம்
உணவு கலாச்சாரம் தெரியுமா? கோயில் வழிபாட்டு எதுவுமே தெரியாதுங்க. புரியுதுங்களா? ஒண்ணுமே தெரியாம இவர்கள் இங்க ஆட்சியில உட்கார்ந்துகிட்டு மக்களை சாவடிச்சுக்கிட்டு இவங்க வந்து ஆளுமைன்னு சொல்லி பேசுறது எப்படி ஏற்புக்குரியதுன்னு கேட்கிறேன்.
இது ஒண்ணும் இல்லை.
கிளாம்பாக்கம்னு ஒரு பஸ் ஸ்டாண்டை ஒழுங்கா திறந்து மக்களை ஒழுங்கா பயன்படுத்த வைக்க துப்பு இல்லாத அரசாங்கம் ஒரு பஸ் ஸ்டாண்டையே உங்களால் நிர்வாகம் பண்ண துப்பு கிடையாது. நீங்க வந்து சிறந்த முதல்வர், அடுத்த நல்ல முதல்வர்னு பேசுறது எப்படி ஏற்புக்குரியதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதாவது இங்க ஆட்சி முறைன்றது எப்படி இருக்குன்னா, தந்தை வீட்டில் மகன் உணவருந்துறான்ல, உரிமையோடு அது நம்ம வீடு அப்படின்னு சொல்லி எதை வேணா எடுத்து சாப்பிடுவோம், அந்த உரிமை இருக்கணுமே தவிர தந்தை மகன் வீட்டுக்கு போய் சாப்பிடும்போது ஒரு நெருடல் இருக்கும், மகள் வீட்டுக்கு போய் சாப்பிடும்போது அந்த உரிமை இருக்காது. அந்த மாதிரியான ஒரு ஆட்சி முறையை கொடுக்கக்கூடாது. இது நம்ம நாடு, நம்ம மண்ணு, நம்ம வீடுன்ற உரிமையை வந்து இந்த மக்களுக்கு ஒரு முதல்வர் உறுதி செய்யணும். இங்கே நம்ம சொந்த நாட்டிலே அகதி மாதிரி வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி எந்த கவலையும் இல்லாத இந்த அரசாங்கம் தொடர்ச்சியாக பணம் சேர்க்கறதுல மட்டும் குறியா இருக்கீங்க. நீங்க அம்மா உணவகம் கொண்டு வந்தது எந்த ஆட்சி காலத்துல? மக்கள் எளிமையாக பயன்படுத்தணுன்றதுக்கு தாலிக்கு தங்கம் திட்டம் கொடுத்தது யாருக்காக? எல்லா பெண்களும் வந்து தாலிக்கு இங்கே வந்து சாராயத்தை கொடுத்து இவங்க தாலியை இருக்கிறாங்க, அங்கே தாலி கொடுத்தாங்க அதிமுக. அதே மாதிரி பாருங்க, மினி பேருந்து, பேருந்தே ஓடாத இடத்துல வந்து மினி பேருந்து. இன்றைக்கு வந்து விஜய் டிவியோட பாலா வந்து தெரு தெருவா போயிட்டு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறான், பஸ் எல்லாம் இது வாங்கி கொடுக்குறான்ல. ரோடு போகிறதுக்கு வசதி இல்லை, இன்னைக்கு ரோடு இல்லை, ஆம்புலன்ஸ் தெரியுது இல்லை. அதுக்கப்புறமா அந்த அரசாங்கம் முன் வந்து ஏதாவது செஞ்சா எதுவுமே செய்ய கிடையாது. நீங்க லேப்டாப் கொடுத்தது யாரு? மாணவர்கள் பிள்ளையை படிப்பதற்காக சைக்கிள் கொடுத்தது யாரு? இருக்கக்கூடிய ஏழை பெருமக்கள்லாம் வந்து கௌரவத்தோட வாழணும்னு சொல்லி கால்நடைகள் கொடுத்தது யாருங்க? ஒவ்வொரு திட்டமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களா? அந்த மாதிரியான முறையில் வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் இருக்கே தவிர செய்யாமல் நீங்கள் வந்து கொள்ளை அடிச்சு வச்சுட்டு ஊழல் பண்ணிட்டு நாங்கள் நல்லாட்சி கொடுக்கணும், நாங்கள் வந்து தலை சிறந்த முதல்வன் சொல்றதுக்கு வெக்கப்படணும் உள்ளபடி அவர்கள்.